வணக்கம். சமீபத்தில் வந்து மாரி செல்வராஜ் திரைப்பட இயக்குனர், வாழை திரைப்படம், இப்போ பைசன் திரைப்படம் வந்திருக்குல்ல, அந்த படத்தோட இயக்குனர்கிட்ட வந்து தேர்தலில் எப்படி ஓட்டு போடணும், அது உங்களோட கருத்து எப்படி, நீங்கள் அதை சொல்லுங்கள், அதுக்கு மாதிரி நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க. அங்கே இருக்க பசங்க கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்கிறாரு. நீங்கள் தேர்தல் அணுகிறதா இருந்தால் ப்ரொமோஷனோ பாட்டோ டான்ஸோ இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் மனசுக்கு தோணுனதை சரியாக தேர்தலில் ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அவர் சொன்னதை நீங்கள் கேளுங்க.
படம் பார்க்க போகிற மாதிரி ட்ரெய்லர் பார்த்துட்டு, ப்ரொமோஷன் பார்த்துட்டு, பாட்டு பார்த்துட்டு, சாங் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி படத்துக்கு போவோம்ல, அந்த மாதிரி ஓட்டு போடாதீங்க, அவ்வளோதான்.
ஆடியோ ஃபுல்லாக கேட்டிங்களா? அவர் எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆனால் இதை கேட்டுட்டு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமாக விஜய் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது ரியலாக யாருக்கு பொருந்தும்னு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எப்போ இந்த பாட்டை போட்ட கட் பண்ணு, நீங்கள் எதுக்கு அதுக்கு சம்மந்தப்படுத்திக்காதீங்க, தெரியாமல் போட்டுட்டான், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் புரிஞ்சு ஓட்டு போடுங்க, அவ்வளோதான்.